Friends, welcome to my channel assaltasamaikalamvaanga. இன்றைக்கி நம்ம மதுரை மகன்யாஸில் இருக்கோம். மதுரை Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு அழகிய ஷோரூம். இன்றைக்கி நம்ம டெய்லி ஒவ்வொரு புது புது வெரைட்டிஸாக டெய்லி ஒன்று பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம நச்சுன்னு ஒரு ரெண்டே ரெண்டு சாரீ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு டார்க் உங்களுக்கு வயலட் ஷேட், மெரூன் ஷேட், இந்த ரெண்டு தான் பார்க்க போகிறோம். பார்டர் ஃபுல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு எம்ப்ராய்டரி கொடுத்து ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு அழகான ஒர்க் சாரீ, ஜிம்மி ஜூ மெட்டீரியலில் ஒர்க் சாரீ கலெக்ஷன்ஸ் கொடுக்குறோம். எவ்வளோ அழகாக பிரைட்டனிங்காக அந்த எம்ப்ராய்டரி பார்டர் இருக்குன்னு பாருங்கள். இந்த பார்டருக்காகவே இந்த சாரீ கலெக்ஷன்ஸாக பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ வாங்க இந்த சாரியை ஒவ்வொன்றா பார்க்கலாம். இந்த தீபாவளிக்கு நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய் ரேஞ்சஸில் சாரீ கலெக்ஷன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய இந்த சாரீ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஆன்லைனில் நீங்கள் இந்த சாரீ கலெக்ஷன்ஸாக வாங்கணுன்னாலும் வாங்கிக்கலாங்க. சாரீ ஃபுல்லாக அழகாக இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ஜிம்மி ஜூ மெட்டீரியலுங்க. டபுள் சைடு பார்டர், நீங்கள் ப்ளீட்ஸ் எடுத்து சூப்பராக வியர் பண்ணிக்கலாம். பாட்டம் ஃபுல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் மதுரை மக்களாக இருந்தால் டேரெக்டாக வந்து சாரீ கலெக்ஷன்ஸாக டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து வாங்கிட்டு போகலாம். இந்த தீபாவளி நம்ம நம்ம வந்து Mahanyas தீபாவளியாக கொண்டாடலாம். இதுதான் ப்ளவுஸு. ஓகேண்ணா, சூப்பராக இருக்குல்ல? இதுலேயே வந்து இன்னொரு கலரும் இருக்குது. அழகான ஒரு மெரூன் பேஸ், இதையும் பார்த்துடலாம். பார்டர் தாங்க அல்டிமேட் இந்த சாரியில். சாரீ உள்ளே ஃபுல்லாமே அந்த ஸ்டோன் ஒர்க் மட்டும் வச்சுருக்காங்க, அவ்வளோதான். இதுதான் வந்து சாரீ சுற்றி வந்து பார்டர் உங்களுக்கு. சாரீ உள்ள ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்ஸ் வந்துடுது. டபுள் சைடு பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரீ பாட்டம் ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க் வந்துடுது. இதுதான் சாரியோட ப்ளவுஸ். ஸோ ரெண்டாயிரத்தி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். டெய்லி இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், புது புது அப்டேட்ஸ் வந்து பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ், புது வெரைட்டிஸோட நான் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.